கண்ணு, நேற்று அமாவாசை கும்பப்படையல் லைவ் பார்த்துருப்பீங்க. அது வந்து விட்டு விட்டு வந்திருக்கும், ஸ்ட்ரக் ஆகிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நேற்று பயங்கர மழை வந்துருச்சு, அதனால தான். அதனால் இன்றைக்கி இப்போ வந்து நாங்கள் முழுசாக வீடியோ உங்களுக்கு கிளியராக போட்டிருக்கிறோம் கண்ணு. லைவ் வீடியோ நீங்கள் பார்க்கலாம் கண்ணு.
தாயாரே கட்டழகி வாருமம்மா. புன்னைநல்லூர் வாழ்பவளே முத்தெடுக்கும் மாரிகண்ணே பாலன் உன்னை நான் அழைக்க என் பத்தினியே வாருமம்மா. பச்சில காரியரே பவானி தாயாரே பெரிய பாளையம் அமர்ந்த என் பத்தினியே வாருமம்மா. 5 2 7 பேரும் அக்காளும் தங்கையரும் பொங்கலிட்டு நாம் படைக்க ஓடோடி வந்திடணும். ஆயி மகமாயி மணிமந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆதிசிவன் மேனியளே ஓ மக்களெல்லாம் காத்திருக்க நீ பார்த்திருக்கலாகாது. உன் குழந்தையெல்லாம் காத்திருக்க உன் கோவிலுக்கும் ஆகாது. மனமிறங்கு மனமிறங்கு தாயாரே மகராசி நீ இறங்கு. அம்மா பரமனுடே பாதியரே பார்வதியே வந்திறங்கு. ஈசனுடன் பாதியரே பார்வதியே வந்திறங்கு. கையேந்தி கேட்கிறனே கண் பார்க்கலாகாதா. மடியேந்தி கேட்கிறனே, மனமிரங்கலாகாதா? அம்மா இந்த ஏழையோட வாசலுக்கு நீ வருவேன்னு காத்திருக்கேன். தாயே இந்த ஏழையோட வாசலுக்கு நீ வருவேன்னு காத்திருக்கேன். நாகமது ரதமேறி நாகவள்ளி நீ வருவ, சிங்கமது ரதமேறி சீக்கிரமாய் நீ வருவ, தங்கமது ரதமேறி என் தாயாரே நீ வருவ. என் சேலத்து சமயபுர மாரியரே வெங்கடமா தேரேறி என் வேதவள்ளி நீ வருவ. அண்ணாள தான எண்ணி உன் பிள்ளமானோ எங்குதடி. மாவிளக்கு ஜோதியம்மா என் மகமாயி நீ வருவ, மாவிளக்கு ஜோதியம்மா என் மகராசி நீ வருவ. அக்காளும் தங்கையாமா ஆட்சி செய்யும் மாரியரே பதியாக தான் எழுந்து வேப்பமர தடியினிலே கோவில் கொண்ட மாரியரே சேலமா நகரினிலே கோவில் கொண்டு வாழ்பவளே. என் மகமாயி வந்திறங்கு, என் மகராசி வந்திறங்கு, என் பத்தினியே வந்திறங்கு, என் உத்தமியே வந்திறங்கு, என் செல்லமே வந்திறங்கு.
பச்சை கலர், பச்சை கலர்ல வரும்.
சமயபுர மாரியை போற்றி, மகமாயி அன்னையை போற்றி, மகராசி தாயே போற்றி, உத்தமி போற்றி, எங்கும் நிறைந்தாய் போற்றி. ஜோதியனே எழுந்தாய் போற்றி. ஜோதியை உருவாய் போற்றி. ஆதியே அண்டமே போற்றி. மகமாயி மகமாயி அன்னையே போற்றி. மகராசி மகராசி வருவாய் போற்றி. நித்தமுனை நித்தமுனை நான் மறவேன் போற்றி. நித்தமுனை நித்தமுனை நான் அழைத்தேன் போற்றி. என் எண்ணமதில் எண்ணமதில் கலந்தாய் போற்றி. அங்கமதில் அங்கமதில் நிறைந்தாய் போற்றி. மகமாயி மகமாயி அன்னையே போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. ஓம்காரி யாங்காரி ஓம்காரி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. மகமாயி மகமாயி மகராசி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. மகமாயி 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 போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும் போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் அன்னையே போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் மகமாயி போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் தர வேண்டும் போற்றி. தாயாரே தாயாரே வர வேண்டும் போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. ஓங்காரி யாங்காரி ஓங்காரி போற்றி. மகமாயி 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 போற்றி. மகராசி மகராசி அன்னையே போற்றி. நித்தமுனை நித்தமுனை நான் அழைத்தேன் போற்றி. அன்னையே அன்னையே அருள்வாய் போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. ஓம்காரி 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 போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் மகமாயி போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் மகமாயி போற்றி. அருள் வேண்டும் அருள் வேண்டும் மகமாயி போற்றி. அருள் வேண்டும் அருள் வேண்டும் மகராசி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. ஓம் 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 சமயபுர சமயபுர மாரியே போற்றி. சமயத்தில் வருபவள் அன்னையே போற்றி. பாலனுனை பாலனுனை நான் அழைப்பில் போற்றி. அன்னையே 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 போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. வர வேண்டும் வர வேண்டும் ஓம் சக்தி போற்றி. நித்தமுனை நித்தமுனை நான் மறவேன் போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி போற்றி. உன் நித்தம் நித்தம் உன் பாதமலரில் நான் அடிபணிவேன் போற்றி.
தம்பி தள்ளி நின்னுக்கோ.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, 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 ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, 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 ஓம் சக்தி, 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 பராசக்தி, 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 ஓம் சக்தி, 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 பராசக்தி, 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 ஓம் சக்தி, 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 பராசக்தி, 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 ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Parasakthi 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 Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Parasakthi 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 Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Parasakthi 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 Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Parasakthi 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 Om Shakti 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 Parasakthi Om Shakti Parasakthi Om Shakti Parasakthi Parasakthi Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti.
கொஞ்ச நேரம் வழி விட்டு நில்லுங்க, கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
Om Shakti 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 Parasakthi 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 Om Shakti
Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti.
Parasakthi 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 Om Shakti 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 Parasakthi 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 ஓம் சக்தி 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 பராசக்தி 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 ஓம் சக்தி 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 பராசக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி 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 பராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையர் கையில் கரும்பு வில்லும் பாச அங்குசமும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே தேவி சமயபுரமாரியை தொழுவார்க்கு வாழ்வில் ஒரு தீங்கும் இல்லையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி, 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 பராசக்தி, பராசக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, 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 ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, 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 ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
லோகேஷ் கீழே உட்காருண்ணா. ரைட்டா.
இப்போ அம்மனை வந்து பக்கமாக காமிக்கிறேன். எல்லாரும் வந்து அம்மனை நல்லா தரிசிச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இப்போ நீங்கள் அம்மன் கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. இப்போதான் அம்மனுக்கு வந்து பூஜையெல்லாம் முடிஞ்சிருக்கு.
ஓம் சக்தி. கலியுக தெய்வமாக செலத்து மகமாயி அக்காளும் தங்கையுமாக, அதே போல நாம படைச்ச ஆடி அமாவாசை என்று நாம படிச்ச அமிர்த கும்ப படையில கிராம தேவதையாக இருந்து மாவிளக்குல நெய்யூற்றி அம்மா ஜோதி ரூபமாக மாவிளக்க தற்சமயம் ஜோதி ரூபமாக அம்மா அமர்ந்து நாம படைச்ச ஆகாரத்தை படையில அன்போடும் ஆசையோடு அம்மா சாப்பிட்டு மகிழ்ந்தாங்க. அம்மா சாப்பிட்டு இந்த அமிர்த படையை நாம வாங்கி சாப்பிட்டு நம்ம அங்கத்துல எவ்வளவு கழுவினி இருந்தாலும் சரி, நம்ம முன்னோர்கள் செய்த சாபப்பினி கர்மபலன் எதுவாக இருந்தாலும் சரி, அம்மா நமக்காக வாதாடி வரம் கொடுப்பாங்க. நீங்க எப்படி அம்மா கிட்ட கையேந்தி மடியேந்தி கண்ணீர் சிந்தி வாதாடுறீங்களோ அதே போல ஒவ்வொரு பக்தர்களுக்காக அம்மா வாதாடிக்கிட்டு தான் இருக்காங்க. அம்மாவை தரிசனம் பண்ணிக்கிறேன்.
சேகர்ண்ணா.
மலேசியாக்கார கொஞ்சம் பேசுனே நல்லா இருக்கும். பேசுனா நல்லா இருக்கும். என்ன சொல்றது?
அண்ணே, யாரையும் விடாத.
அம்மனை பக்கமா காமிக்கிறேன், எல்லாரும் நல்லா தரிசிச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அது வேண்டுங்க, கண்டிப்பா அம்மன் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க.